அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம oorsutralamvangaa சேனலில் என்ன பார்க்க போகிறோம் கேட்டிங்கன்னா, வைகை டேம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த வைகை டேம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேனி பக்கத்தில் ஆண்டிப்பட்டி பக்கத்தில் ஆண்டிப்பட்டிலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே போனால் இந்த வைகை டேம் இருக்குங்க. இந்த வைகை டேம் இங்கே கட்டப்பட்டாலும் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் வருசநாட்டில் மலையில் உருவாகி அப்படியே வந்துக்கிட்டு இருந்துச்சு மதுரைக்குள்ளே. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, மழை பெஞ்சால் தண்ணி வரும், மற்றபடி வெயில் அடித்தா தண்ணி வராது. இந்த மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கும்போது 1959ஆம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் இந்த டேமை வந்து திறந்து வச்சுருக்காங்க. இதோட அணை பார்த்தீங்கன்னா 111 அடி. பட் இப்போதைக்கு ஒரு 71 அடி நீரை வந்து சேமிக்கிற அளவுக்கு கட்டி வச்சுருக்காங்க. அவ்வளவு அழகாக கட்டி வச்சுருக்காங்க. அதுபோல் இந்த டேமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், திண்டுக்கல் இந்த 4 மாவட்ட மக்களுக்கு வந்து விவசாயத்துக்கு நீர் கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து தண்ணி மதுரை மாவட்டத்துக்கு முழுக்க முழுக்க தண்ணிக்கு இந்த ஆற்றை நம்பி தான் இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ஆறு ரொம்ப முக்கியமானது இந்த அணை. இதை பார்த்தீங்கன்னா முன்னாடி நீர்மின் நிலையத்தோடு கட்டியிருக்காங்க. இப்போ தண்ணி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாலம் ஒரே ஒரு பாலம் தான். இந்த பாலத்தை நம்ம கிராஸ் பண்ணி போனோம்னா மேலே டேமுக்கு ஒரு வழி இருக்குது. நிறுத்தி தடுத்து ஒரு 71 தேக்கி வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல எல்லா டேமும் போல தான். பட் இருந்தாலும் ஏன்னா மதுரைக்கு வந்து எந்த இதுலேயும் தண்ணி சோர்ஸே ஃபஸ்ட்டு இல்லை. எங்கே இருந்தாலும் இப்போ திருநெல்வேலியோ இப்போ நீங்கள் கோயம்புத்தூரோ அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்குது. பட் மதுரைக்குன்னு வந்து தண்ணி வந்து எங்கேயுமே ரொம்ப இல்லை. இந்த வைகை அணை நம்பி தான் மதுரையே இருக்குது. ஏன்னா அந்த தண்ணி வந்தால் தான் மதுரைக்குள்ள அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் பெரியார் இப்போ நீங்கள் பாலத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த ஏவி பாலத்துலேருந்து பார்த்தாலே தண்ணி அவ்வளோ அழகாக செல்லும். இங்கே பாருங்கள், ரொம்ப தண்ணி வந்தால் அந்த மேலே தான் திறந்துடுவாங்க. பக்கத்தில் அழகான ஒரு பூங்கா ஒன்று கட்டியிருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. அந்த அந்த பூங்கா சிறுவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நம்ம ஊர்லேருந்து நிறைய சுற்றுலா கூப்பிட்டு வர மாட்டாங்க. முன்னுக்கு சின்ன பிள்ளை அந்த வைகை டேமை கூட்டு போய் சுற்றி காமிப்பாங்க. இப்போ கூப்பிட்டு போனால் ஆனால் நாங்கள் போயிருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து பசங்களை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்களாம் வந்து நம்ம அந்த வைகை டேமை சுற்றி பார்த்து வந்தாங்க. இதுதான் படிக்கட்டு மேலே போகிறதுக்கு. 1959இல் கட்டின டேம்னாலும் இன்னும் கல்லே கட்டின பாருங்க. அப்படியே மேலே ஏறி இங்கே பாருங்க, கீழே இருந்து அவ்வளோ தெரியுது. அந்த பக்கம் தான் பூங்கா இருக்குது. அப்படியே அந்த பக்கம் திரும்பி பார்த்தோம்னா டேம் அப்படியே மேலே படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவுமே விடுங்க பாருங்கள். இதான் டேமு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கேருந்து இங்கே பாருங்கள், இது கண்ணு கட்டின தூரம் வரையும் ஒரு கடல் போல் காட்சி அளிச்சு. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஏன்னா இது நம்ம மதுரைக்கு தண்ணி கொடுக்குற டேம் வேறு. எவ்வளோ தூரம் நாங்கள் போகும்போது கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருந்துச்சு. 71னா நெருக்கி முக்கால்வாசி வந்திருக்கணும். பட் ரொம்ப கம்மியாக தான் கிடந்துச்சு. அவ்வளோ பாருங்கள், கடல் போல் அப்படி இருக்கும். இங்கே ஒரு தீவுமே தெரியுது. அங்கிட்டு பார்த்தாலும் நீங்கள் தேனிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வைகையாறு வரும். ஆனால் பட் தேக்கிற இடம் பார்த்தீங்கன்னா இந்த இடம் தான். கடல் போல் அப்படியே சூப்பராக இருந்துச்சு. இந்த பாருங்க, அந்த பாலம், தண்ணி திறந்துற இடம் எல்லாம் வந்து ஒரு சூப்பராக கட்டியிருந்தாங்க.
அவ்வளோ அழகாகவும் இருந்துச்சு. இந்த படிக்கட்டில் இறங்கி போனால் கீழே தண்ணியை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணி குடிக்கலாம், சும்மா நடந்து போய் பார்க்கலாம். பட்டு நீச்சல் தெரியாமல் யாரும் இறங்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப ஆழமாக இருக்கும். சும்மா இறங்குனவங்க இறங்கி கால் நனைச்சிட்டு வந்தாங்க. ஆனால் நான் பார்த்தா நிறையா பாசம் இருந்துச்சு. அதனால் நம்ம சின்ன பசங்க கூடனா யாரும் இறங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியாச்சு. மீதி இந்த பக்கம் கல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா ஷூட்டிங்ஸ் இங்கே வைகை டேமில் வந்து எடுத்திருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு இந்த வைகை டேம்ன்றது வந்து ரொம்ப இருந்துச்சு பாருங்க. அவங்களாம் பூரா கேரளாக்காரவங்க, ஃபேமிலியாக நிறைய சுற்றுலா இருந்தாங்க. கேரளா ஸ்கூல் பசங்க பிள்ளைங்களாம் கூப்பிட்டு வந்து இங்கே சுற்றி பார்த்தாங்க. பட் தமிழ்நாட்டிலேருந்து இந்த மாதிரி முன்னுக்கு சின்ன பிள்ளையா இருக்கும்போது கூட்டி போனாங்க. இப்போ யாரையும் கூட்டி போகல. இங்கேருந்து பார்த்தாவே தெரியும், இங்கே பாருங்க தண்ணி எவ்வளோ அழகாக போகுதுன்னு. இந்த தண்ணி தான் மதுரைக்குள்ளே வருது, எல்லாத்துக்கும் இங்கேருந்து தான் வருது. அந்த அளவுக்கு இந்த டேம் வந்து ரொம்ப முக்கியமான டேம். பாருங்கள், இது ஒரு ஸ்ட்ரெயிட்டாக ரோடு புரிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்கு மேலே அந்த இதில் இருந்துச்சு. இதில் அவ்வளோ அழகாக அப்படியே சுற்றி பார்க்க இருந்துச்சு. இங்கே பாருங்க, சின்ன சின்ன பசங்கள்லாம் பூரா அந்த கேரளாக்கார பசங்க தான் சுற்றி பார்க்க வந்தானுங்க. இங்கேருந்து பார்க்க அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், இவ்வளோ அழகாக ஒரு கடல் மாதிரியாகவே இருக்குது. தண்ணியும் அப்படியே நல்லா இருந்துச்சு.
ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இதை இங்கே உட்காந்து அந்த வியூஸ் பார்க்கறதுக்கும் ரொம்ப அந்த வியூ பாயிண்ட் நல்லா இருந்துச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரத்துக்கு இங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் அந்த ஹில்ஸ் மட்டும் தான் தெரிஞ்சுச்சு. இதை பாருங்கள், இதெல்லாம் லாக் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் உள்ளே போய் இந்த தண்ணி திறக்கிறவங்க அந்த பக்கம் ரெண்டு பக்கமே இந்த மாதிரி பாலம் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட இதே ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு மேலே இருந்துச்சு அந்த பாலமே. அதுக்கப்புறம் மண் கட்டடமாக கட்டியிருந்தாங்க. அந்த மாதிரி வந்து அதனால அது நல்லா இருந்துச்சு. மக்கள் வந்து ஃபேமிலியோடு வந்து பார்த்தாங்க. இது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஃபேமிலி வந்தாங்க, சின்ன குழந்தைங்க வந்தாங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்க்கு எல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு எல்லோரும் வந்தாங்க. அது ரொம்ப வைகை டேம் கண்டிப்பாக நம்ம போய் பார்க்கணும். ஏன்னா மதுரை எல்லாத்துக்கும் சிவகங்கை மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த டேமை போய் பார்க்கணும். அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் முதல்ல கூட்டி போய் காமிக்கணும், இதான் நம்ம மதுரையில் தண்ணி வருதுன்னு. இங்கே பாருங்கள் படி, இந்த படியில் இறங்கி அப்படியே வந்துட்டோம். பக்கத்தில் வந்து பார்க் இருந்துச்சுங்க. அந்த பார்க்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இங்கே கீழே அனல் மின் நிலையம் இருக்குது. இங்கே வந்து நம்ம தண்ணியை கீழே திறந்து விட்டு மின்சார உற்பத்தி நடக்குது. ஒரு நாளைக்கு 6 யூனிட்டுக்கு மேலே மின்சாரம் உற்பத்தி பண்ணுறாங்க. மேலே வந்து ரொம்ப வர்ணிச்சா இருப்பாங்க. இந்த பார்க் ரொம்ப அழகாக இருந்துச்சு. சின்ன சின்ன முன்னுக்கு நாங்கள் போயிருக்கும் போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் இருக்க மாதிரி தெரியுது. ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் நல்ல சில்ட்ரன்ஸை போய் விளையாடுறதுக்கு எல்லாம் நல்லா இருந்துச்சு. பட் இப்போ வந்து பாருங்க, குப்பையும் கூலமாக கண்டவங்க வந்து தூக்கி போட்டு போகிறதுக்கு ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருந்துச்சு. நல்லா பராமரிச்சாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் பராமரிப்பு சரியில்லாமல் இருந்துச்சு. நிறையா இது ஒர்க்கு விளையாட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாமல் இருந்துச்சு, வேலை செய்யாமல் இருந்துச்சு. இதை ஒரு லெவலில் நல்லா பராமரித்தா இன்னும் வந்து மக்கள் வந்து நிறையா வந்து பார்ப்பாங்க. நம்ம எல்லாம் சுற்றுலா கூட்டி போகலாம். இந்த மாதிரி வந்து ஒரு டேம் வந்து நம்ம பார்க்கலாம்.
பட்டு அது எதுவும் பண்ணாமல் இருந்தாங்க. இந்த ஒரு சில பூங்கா இந்த இது மாத்திரம் இந்த ஃப்ளவர்ஸ்லாம் கட் பண்ணி நல்லா வச்சுருந்தாங்க. மற்றபடி அந்த இடம் எல்லாம் தண்ணியெலாம் வச்சுருந்தாங்க. கடை ஒரு 2 கடை இருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களோட இந்த வைகை டேம் வந்து சுற்றி பாருங்கள், அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பட் நம்ம தண்ணி வர டேமை வந்து நம்ம சுற்றி பார்க்குறது நம்ம எல்லாருக்கும் நல்லதாக இருக்கும் இல்லையா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்ம வீடியோக்களை தொடர்ந்து காணலாம்.